வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்துங்க ஒரு 26 கிலோமீட்டரில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 700 அடி பக்கம் வருங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல மண் வளமுள்ள பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸ் டைப்பில் வந்துருங்க. கிழமையில் வந்து அதிகமாகவும் தென்மடல் வந்து கம்மியாகவும் வந்துருங்க. உங்களுக்கு 4 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 700 அடி ரோடு பேஸ் வந்துருங்க. நம்ம 2 பேர் 3 பேர் வாங்கி பிரித்து வச்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் நீங்கள் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து வர்றவங்களுக்கு ரொம்ப பக்கங்க. 26 கிலோமீட்டர் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா ஜலமூலம் இழுத்து மாதிரிங்க. வாஸ்து முறைப்படி வந்திருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பூமி செட் ஆகுங்க. உங்களுக்கு சுற்றியுமே ஒரு பக்கத்துலேயே ஒரு வீடுகளாக இருக்குது பாருங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுற அப்படின்னாலும் பண்ணிக்கலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இந்த 4 ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு வந்து மொத்த ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 அடி பக்கம் வந்துருங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமிங்க. நம்ம பூமிக்கு மேவாரமே பாருங்கள், தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பாருங்க வீடுகளாக இருக்குது பாருங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. 2 ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. நமக்கு வில்லேஜ் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணியாகுங்க இந்த ஏரியாலிங்க. பூமியும் பார்த்தீங்கன்னா வடசரியாக வந்துருங்க. ஜலமூலம் இழுத்து மாதிரி வந்துருங்க. வாஸ்துக்கு வந்துருங்க பூமிங்க. மொத்த ஏரியா வந்துங்க 4 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க 52 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க.
இந்த மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன வெங்காயங்க, பச்சை மிளகா, தக்காளி, பீட்ரூட்டு நீங்கள் எது வச்சாலும் நல்லா வருங்க. இது பக்கத்துலேயே வேறு முருங்கத்தோப்பு போட்டிருக்கிறாங்க. நம்ம வாங்கினாலும் வந்து முருங்கத்தோப்பு பண்ணுறதுக்குங்க, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த பூமி செட் ஆகுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா வருங்க இந்த பூமியிலிங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தென்னந்தோப்பு பண்ணுற அப்படின்னு பண்ணிக்கலாங்க. கிணறு சர்வீஸ் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. உங்களுக்கு கிழக்கோடு பார்த்தீங்கன்னா அந்த பென்சிங் வரைக்கும் வந்துருங்க பூமிங்க. நல்ல ரோடு பேஸ் வந்துருங்க உங்களுக்கு 4 ஏக்கராக்குங்க. பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு 4 ஏக்கராங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்து 52 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் கால் பண்ணி நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.